இன்றைக்கி என்ன பட்டிமன்ற தலைப்பு அப்படின்னா, ஐயா அருமையாக சொன்னாங்க, அழைத்ததும் வந்து அருள் செய்வது யார்? அம்மையா அப்பனா? அப்பனா அம்மையா, அவ்வளோதான். யார் வந்து செய்தா? அதாவது கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா? முதல்ல ஒரு கேள்வி கேட்குறோம். என்ன போகிற இடத்துலலாம் கேட்பாங்க, எப்படிங்க அவர் கடவுளே இல்லைங்கிறாரு உங்கள் நண்பர், நீங்கள் கடவுளை எல்லா இடத்துலையும் கும்பிடுறீங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்கு எப்படி ஒத்து போகுது? நான் சொன்னேன், அவர் அவர் கொள்கைன்னா நான் என் கொள்கை. எனக்கு எப்போதும் எல்லா நம்பிக்கையும் உண்டு. அவர்களுடைய நம்பிக்கையில் நான் தலையிட மாட்டேன், என் நம்பிக்கையில் அவர்கள் தலையிட மாட்டார்கள். அது அவரவருடைய வாழ்க்கை. இப்போ அழைத்தவுடன் வந்து யார் அருள் செய்தாங்க? பொதுவாக சில பேர் அம்மையா அப்பனாங்கிறதுக்கு பதிலாக கடவுளே அப்படின்னு ஒரு வார்த்தை, அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரின்னு சொல்லி கடவுளேன்றுவாங்க. இதெல்லாம் உண்டு. இப்போ நமக்கு சில நேரங்களில் கஷ்டம் வர்றப்ப ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு மேலே பார்த்து கேட்குறோம். கடவுள் மேலே இருக்காங்க மாதிரி. கடவுள் இருக்காராங்கிற விஷயத்தை இன்றைக்கி விளக்கி சொல்கிறதே பெரிய கஷ்டங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லி பாருங்க, கடவுள் இருக்காரான்னு கேட்டால் இருக்காருன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எதில் கூகுளில் இருப்பாரா தேடி பார்க்கலாமா, கூகுளில் பார்க்கலாமா, அதில் பார்க்கலாமா, இதில் பார்க்கலாம். அவர் அப்படி இல்லைங்க. அவர் காணுகின்ற பொருள் இல்லை, உணர்கின்ற பொருள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாம்பழத்தை என்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்தவரே கேட்குறாரு, சாப்பிட்டு நான் சாப்பிட்றத பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு கேட்குறாரு. இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறேன். அவர் எப்படி இனிப்பாக இருக்குன்னா நான் என்ன செய்வேன்? ஐயா இனிப்பாக இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன்னு சொல்கிறேன். எப்படி இனிப்பாக இருக்குன்னா நீங்களே தின்னு பார்க்கணும். என்னதான் முயன்றாலும் அவரவர் அனுபவத்தால் மட்டுமே இறைவனை காண முடியுங்க. அவ்வளோதான். என் கண்ணுக்கு தெரியல, உன் கண்ணுக்கு தெரியலன்னா பேசக்கூடாது. தெரிகின்ற அளவிற்கு நாமை நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். இப்போ நம்மோடு இருக்கக்கூடிய ஒருத்தரையே பார்க்கறதுனா எத்தனை முயற்சி பண்ணுறோம். இப்போ உதாரணமாக அமெரிக்காவில் ஜனாதிபதி இருக்கார், அவரை பார்க்கணும்னு சொன்னால் டக்குன்னு ஃபோன் போட்டு போய் பார்த்துட முடியுமா? முதல்ல அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு விசா எடுக்கணும், பணம் வேணும், அமெரிக்காவுக்கு போகணும், அவர்கிட்ட அனுமதி வாங்கணும். பேச உட்கார்ந்தாலும் அவர் மொழி நமக்கு தெரியணும், நம்ம மொழி அவருக்கு தெரியணும். இப்போ தான் பேச முடியும் நம்மோடு இருக்கிற ஒருத்தர்கிட்ட. இந்த உலகமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை, ஒரு சக்தியை நாம் அறிந்து கொள்வதாக இருந்தால் நாம் நம்மை தயாரித்து கொள்ள வேண்டும். ஒரு வாத்தியார் ஒரு பையன்கிட்ட கேட்டார், எப்பா கடவுள் இருக்காரா? அவன் உடனே இருக்கார். வாத்தியார் சொன்னார், இருக்கார்ப்பா.
பையன் கேட்டான் வாத்தியார்கிட்ட, கடவுள் இருக்காரா? இருக்காருப்பா. எங்கே இருக்கார்? அடுத்த கேள்வியை கேட்டான். பையன் இல்லையா, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பான். எங்கே இருக்கார்? எல்லா இடத்துலையும் என்ன இருக்கார்? எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காருன்னா கோயில் எதுக்குன்ட்டான் அந்த பையன். எல்லா இடத்துலையும் இருக்காருன்னா கோயில் எதுக்கு? இப்போ நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? உங்கள் அப்பா யாரா, முதல்ல எந்திரா, ஒரே இருக்குல கொண்டு விடுவேன், கேள்வியாக கேட்டு என்னை பயமுறுத்துறியா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் நல்ல வாத்தியார் அருமையாக விளக்கம் சொல்வார். எதுக்கு கோயில்னு அவன் கேட்டான் இல்லையா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். இதுக்கு நான் சொல்கிறத காட்டலாம், நம்ம ஊருக்கு பக்கத்தில் காங்கேயநல்லூரில் பிறந்த பிறந்த வாரியார் சாமி அழகாக சொல்வார், உங்களுக்கு தெரியும். வந்திருக்கக்கூடிய அதிகாரியினுடைய மாமனார் அவர்கள் வாரியார் சாமியோடு பல்லாண்டு காலம் இருந்தவர். நேற்று கூட அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். வாரியார் சாமி எப்படி கதை சொல்லுவார்? அந்த காலத்தில் சைக்கிளில் போகிறப்ப ராத்திரியில் லைட்டு வச்சுருக்கணும், முன்னாடி டைனமோ லைட் இருக்கணும், இல்லாட்டி ஒரு மண்ணெண்ணெய் விளக்காவது இருக்கணும். ஒருத்தர் சைக்கிளில் போனார், லைட் இல்லை. காவல்துறை அதிகாரி பிடிச்சிட்டார் வண்டியை. லைட் எங்க அப்படின்னாரு. இவர் நான் ஐயா லைட் இல்லை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டுருக்கலாம். இவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து, ஏய்யா ஊரெல்லாம் லைட்டு போட்டிருக்காங்க, கங்கையம்மன் கோயில் லைட்டு ரெண்டு பக்கமும் எரியுது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ஆகாயத்தில் வளர்பிறையினால் நிலவு அப்படியே பால் போல் பொங்கி வழியுது, இவ்வளவு லைட் இருக்கப்ப என் சைக்கிளில் லைட் இல்லைன்னா கெட்டா போகும்னு கேட்டான். அவர் அதிகாரி சந்தோஷப்பட்டார். இப்படி ஒரு அறிவாளியை நான் பார்த்ததில்லை, ஸ்டாண்டு போடு அப்படின்னாரு. போட்டான். பேக் வீலில் போய் காற்றை பிடிங்கி விட்டார். சார் சார் சார்னு கே, எதுக்கு சத்தம் போடுற? இல்லை சார், நீங்கள் காற்றை பிடிங்கி விட்டுருக்கேன், காற்று போயிடுச்சுன்னா. என்னப்பா ஊரெல்லாம் காற்றா இருக்குது, ஃபேனை போட்டால் காற்று வருது, கூலரை போட்டால் காற்று வருது, எல்லா இடத்துலையும் காற்று இருக்கப்ப உன் சைக்கிள் டயர் டியூப்பில் காற்று இல்லைன்னா என்ன கெட்டா போக போகுது, உருட்டிட்டு போடா. இப்போ புரியுதா? எங்கும் பரவி இருக்கக்கூடிய காற்று சைக்கிள் டயருக்குள்ளே இருக்கக்கூடிய டியூப்பில் இருந்தால் தான் அந்த சைக்கிள் ஓடும். எல்லா இடங்களிலும் இருக்கின்ற இறைவன் ஒரு இடத்தில் நமக்கு அருள் செய்ய காத்திருந்தால்தான் நாம் சென்று வணங்க முடியும். அதற்காகத்தான் கோவிலும் எம்பெருமானுடைய உருவமும். இதுதான் நம்ம சொல்லணும். பிள்ளைகிட்ட கோயிலுக்கு போகிறப்ப, அம்மா எதுக்குமா கோயிலுக்கு போகிறோம், ஒரே அடியில் கொன்று விடுவேன் பேசாம்பா அப்படி சொல்லக்கூடாது.
கேட்டால் சொல்லணும், கங்கை அம்மன்னு ஏம்மா பேர், கங்கைன்னா என்னம்மா? இந்த கேள்விக்கெல்லாம் இந்த கங்கையை கொண்டு வர்றதுக்காக தாங்க ஒருத்தன் அவ்வளோ முயற்சி பண்ணான். அவன் பேர் பகீரதன். ஞாபகம் வச்சுக்கோங்க, பகீரத முயற்சின்னு சொல்லுவோம். பகீரதன்னா என்ன தெரியுமா? பூமியில் தண்ணி இல்லைங்கிறப்ப கங்கையை கொண்டு வரணும்னு நினச்சான். பூமியில் இல்லை, முக்கியமாக அவனுடைய முன்னோர்கள் கதிமோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக கங்கையை வரவழைப்பதற்காக தவம் இருந்தான். அந்த கங்கை மேலேருந்து வருதுன்னா மேலே ஆறு இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்போம். இருக்குதுங்க. ஆகாய கங்கை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாட்டு கூட இருக்குது, சினிமா பாட்டு, ஆகாய கங்கைன்னு பாடியிருப்பாங்கல்ல, இருக்கட்டும். அந்த மேலே போகிற ஆகாய கங்கைக்கு இன்னொரு பேர் பாகீரதி. ஞாபகம் வச்சுக்கோங்க, பாகீரதி. இதுக்கு என்ன ஆதாரம் மேலே ஆறு இருக்கிறதுக்கு? கம்பராமாயணத்தில் கும்பகர்ண படலம்னு ஒன்று இருக்குது. கும்பகர்ண ஆறு மாதம் தூங்குவான், ஆறு மாதம் முழிச்சிருப்பான். அவன் அவனை எழுப்பிட்டாங்கன்னா அவன் எந்திரிச்ச உடனே சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டுட்டு குளிக்க போவானா. கடலில் போய் நிற்பானா, கடல் இடுப்பளவு தான் இருக்குமா. அப்போ அவன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு பாருங்க. இப்போ முங்கி குளிக்க முடியாதுன்ட்டு அந்த மேலே கிழிச்சு விடுவானா அப்படி எந்த ஆகாய கங்கையை அப்படியே அவன் தலையில் கொட்டுமா. வாரியார் சாமி சொல்லுவார், உலகத்தையே முதல்ல சவரில் குளித்தவன் கும்பகர்ணன் தான் அப்படிம்பார். ஷவர் பாத்தில் நம்ம தண்ணி குளிக்கிறோம்ல, அதில் குளிக்கிறவன் அவன் தான் அப்படின்னு. இந்த ஆகாய கங்கையை பூமி கொண்டு வந்தான் அவன் தான் அவன் தான். அதனால தான் அந்த அது பூமிக்கு வர்ற போது பூமி தாங்காதுங்கிறதுக்காக சிவபெருமான் தன்னுடைய சடையில் தாங்கி பூமிக்கு விட்டாராம். விண்ணுக்கடங்காமல் வெற்பு கடங்காமல் மண்ணுக்கடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த ஈசனார் சடா மகுடத்திலே கங்கை அடங்கும் அப்படின்னு காளமேக புலவர் சொல்லியிருப்பார். சரி, இருக்கட்டும். விண்ணுக்கடங்காமல்னா ஆகாயம், வெற்புன்னா மலை, வெற்பு கடங்காமல் மண்ணுக்கடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த, இடத்திலே வைத்தவர்னா சிவபெருமான் இடது பக்கம் பெண்ணாகிய அந்த சக்தியை வச்சிருக்கிறார். இதில் அந்த கங்கை தான் பெண்ணாக, ஆறுகள் எல்லாம் பெண்ணாக சொல்கிறோம். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் பூமி பேர் பெண்ணு தான், ஆறு பேர் பெண் பெண்ணு தான். சிந்து, கங்கை, கோதாவரி, யமுனை, காவிரி, கிருஷ்ணா எல்லாம் பெண்ணோட பேர். இதை நான் ஒரு கூட்டத்தில் சொல்கிறப்பங்க, கீழே இருந்து ஒரு சின்ன பையன் எந்திரிச்சு, கிருஷ்ணான்னு சொன்னீங்களே அது ஆம்பளை பேராட்டமில் இருக்குது அப்படின்ட்டான்.
எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. சரிப்பா அப்படின்னு உட்கார சொல்லிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம், கிருஷ்ணாங்கிறது ஆணா பெண்ணா? நமக்கு தெரியும் கிருஷ்ணன் ஆண் தான், ஆனால் அந்த நதி ஆணா பெண்ணா? அது கிருஷ்ணவேணி என்கின்ற நதியாம்ங்க. அந்த நதியோட பேர் கிருஷ்ணவேணி. அப்போ இதை நான் எங்கே பார்த்தேன்னா ராமாயண உரையில் நான் பார்த்தேன் இதை. அப்போ சிந்து, கங்கை, கோதாவரி, யமுனை எல்லாமே அந்த நதிகள் தான். நதிகள் பெண்ணோட பேருடைய நதிகள். சரி, இப்போ கங்கையம்மனை நாம் வணங்கி இந்த தலைப்புக்குள்ளே வர்றோம். ஐயா அழகாக சொன்னார், சக்தி பெரிதா சிவம் பெரிதான்னு ஒரு கேள்வி கேட்குறோம். எங்கள் ஊர் மதுரையில் ஒரு கல்லூரி வாத்தியார் இதை கேட்டார். நானே தான் கேட்டேன், வேறு என்ன இருக்குது, இன்னொரு வாத்தியாரை சொல்லுவானே. ஒரு பையன்கிட்ட கேட்டேன், எப்பா வகுப்பில் சொல்லுங்கப்பா, சக்தி பெரிதா சிவன் பெரிதா? சில பேர் சிவம்தான் பெரிது, சில பேர் சக்தி தான் பெரிது. எனக்கு பரவாயில்ல, ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு பையன் தாங்க உறுதியாக சொன்னான், சிவம் தான் பெரிதுன்ட்டான். அப்புறம் கை கொடுத்தேன் அவனுக்கு, எப்படிப்பா சொல்கிறேன்னு கேட்டேன். மதுரையில் சக்தி தேட்டரும் இருக்குது, சிவன் தேட்டரும் இருக்குது. சிவன் தேட்டரில் எண்ணூறு பேர் உட்காரலாம், சக்தி தேட்டரில் முந்நூறு பேர் தான் உட்காரலாம். அதனால் சிவம் தான் பெரிது, உட்கார்றா நீ முதல்ல. அவனுக்கு தெரிஞ்சது அவன் சொன்னான், அவனை போய் வைய முடியுமா? எதுக்கு தெரியுங்களா? கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு முதல்ல நமக்கு அறிவு வேணுங்க. கல்வின்னு ஒரு அதிகாரம் வச்சார் திருவள்ளுவர், கேள்வின்னு ஒரு அதிகாரம் வச்சார். கேள்வின்னா கொஸ்டின்னு அர்த்தம் கிடையாது, கேட்டல்னு அர்த்தம். அந்த கேட்கிற தன்மை உடையவர்களுக்கு வந்து எல்லா செய்தியும் வரும். மேல்நாட்டில் ஒரு பழக்கம் என்ன தெரியுங்களா? இப்போ நம்ம எங்கேயாவது சொற்பொழிவுக்கு போனால் பேசி முடிச்சோடனே இருபது நிமிஷம் பேசினா பத்து நிமிஷம் கேள்வி பதில் உண்டு, இன்ட்ராக்ஷன் பேர் அதுக்கு. நம்ம ஊர்லெல்லாம் அது வந்தால் நல்லது. பல பேர் பேச்சு தொழில் விட்டு போயிடுவாங்க. ஏன் தெரியுமா? நடுவில் கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கணுங்க. இன்றைக்கு இந்த தலைப்பு, அழைத்தவுடன் வந்து அருள் செய்வது யார், அம்மையா அப்பனா? அப்பன்னு பேசுவதற்கு ரெண்டு ஆண்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க தான் பேச முடியும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க தான் அப்பன்மார். அம்மைன்னு பேச ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியேங்கிற மாதிரி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இப்போ நான் தலைப்பு சொல்லிட்டேன். எதுக்கு தலைப்பை இவ்வளவு நேரம் சொல்கிறேன்னா, நீங்கள் பட்டிமன்றம் கேட்டுட்டு வீட்டுக்கு போகிறீங்க, கேட்குறாங்க எங்கே போயிருந்தீங்க பட்டிமன்றம் பார்க்க, என்ன தலைப்பு என்னன்னு தெரில, அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் உட்காந்துருந்தேன். அப்படி சொல்லக்கூடாது.
ஐயா, இந்த நூற்றாண்டில் நீங்கள் செய்கிற இந்த இலக்கிய அமைப்பு நீங்கள் மட்டும் இல்லை ஐயா, பிரகாசம் போன்றவர்களெல்லாம் பண்ணுற ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு செல்ஃபோனை தொடாமல் பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு பெரிய வணக்கம். ஏன்னா செல்ஃபோனை எடுத்துக்கிட்டு படுத்துகிற பாடு இருக்கே, முந்தியாவது டிவியை பார்த்து கெட்டு போனான்னு சொன்னோம்ங்க. இப்போ கையில் ப இப்படி வச்சுக்கிட்டே திருறாங்க. என் நண்பர் சொல்கிறாரு முந்தா நாள், சார் நான் பாட்டுக்கு செல்லை பார்த்துக்கிட்டே எங்கள் வீட்டுக்கு பதிலாக எதிர்த்த வீட்டுக்குள்ளே போயிட்டேன். அப்புறம் அந்த அம்மா செல்லை பார்த்துக்கிட்டே எனக்கு காப்பி ஓட்டு குடிச்சு குடிச்சிட்டு வந்துட்டேன். அந்த அம்மாவும் பார்க்கல, இவரும் பார்க்கல. காப்பி நல்லா இருந்திருக்கு, குடிச்சிட்டு வந்துட்டார். இப்போ செல்லை பார்க்காம உட்காந்துருக்கலாம் கொஞ்ச நே நேரத்துக்கு. ஏன்னா பிரிக்க முடியல, பிள்ளைகள் உள்பட. அடுத்த தலைமுறைக்கு பெரிய கஷ்டம் என்ன தெரியுங்களா? விடாமல் செல்லை பார்த்துக்கிட்டே இருந்தால் மூளையில் ஒரு வகையான சுரப்பியினுடைய தன்மைக்கு போயிருமாம்ங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளைகளை அதிகம் பார்க்க விடாதீங்க. நீங்கள் பேச்சு கொடுங்க, சும்மா சண்டை போடுங்க, என்னவா செய்யுங்க, ஏதாவது கதை கேட்க சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று பாருங்க. இப்போ அவங்க எந்நேரமும் செல்லை பார்த்துக்கிட்டு இருந்தால் அது ஒப்பந்தமே போட்டுறாங்க பெரும்பாலும். நீ அந்த செல்லை கேம்ஸ் விளையாடு, நான் இந்த செல்லை நான் பார்க்குறத பா, இப்படி வேண்டாம். இப்படி விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா வருங்காலம் கெட்டு போயிடும். அதனால் இப்போ இன்னொரு வரைக்கும் இப்போ நான் என்ன செஞ்சேன்னு தெரியாமல் ஆரம்பிக்கலையான்னு கேட்டார். இந்த சில பேர் சில பேர் படத்தை போடுங்கப்பா ஏய் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இது பரவாயில்லைங்க. போன வாரம் சேலத்தில் இதே மாதிரி இங்கேயாவது ரெண்டு ஆண்கள் ரெண்டு பெண்கள், அங்கே நாலு பேரும் பெண்களாக போட்டுவிட்டாங்க. நான் தான் நடுவர். மகாபாரதத்தில் அந்த போருக்கு காரணம் சகுனியா கண்ணனான்னு தலைப்பு. நான் நான் முன்னாடி பாரத கதையெல்லாம் சொல்லிட்டு தானே வரணும், சொல்லிகிட்டு இருந்தேன். இவர் நல்ல அன்பானவராக இருக்கார், கையை மாத்திரம் காட்டினார். அவர் என்ன பண்ணார், முன்னாடி வந்து நாலு பொம்பளையாளை கூப்பிட்டு வந்துட்டு நீமா பேசிக்கிட்டு இருக்க, அந்த பிள்ளைகளை பேசப்படாப்பா, ரொம்ப நன்றியா, போய் உட்காரு போ அப்படின்னு. அப்புறம் நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன், நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி. இருக்கட்டும், இது நீங்கள் ஒன்றும் ஏற்பாடு பண்ணலையே இல்லை, சரி. அவர் பாட்டுக்கு இன்னும் தலைப்புக்குள்ளேயே வராமல் இருக்கார் அப்படின்னு. ஐயா, இப்படி பேசித்தாயா ஆரம்பிக்கணும். இது வந்து சண்டை படமெல்லாம் கிடையாது. என்ன, நாலு விஷயத்தை நம்ம உள்வாங்கிறதா இருந்தால் அதுக்கு நம்மளுடைய மனம் தயாராக இருக்கணும். சாப்பிட போகிறதுக்கு முதல்ல ஏன் வந்து கை கழுவிட்டு வர்றோம், வாய் கொப்பளிச்சுட்டு வர்றோம், இலையை சுத்தம் பண்ணுறோம்? நம்ம வாட்டுக்கு அப்படி அள்ளி அப்படி போட்டுறோமா? இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் தயாராகிறோம்ல. அது மாதிரி தலைப்பு தெரிஞ்சிருச்சு.
பேசுகிறவங்க யார் யார் பேசுகிறான்னு கேட்டால் சொல்லணுமா இல்லையா? அதில் இன்றைக்கு அம்மையே அப்பனே என்கின்ற தலைப்பில் பேச இருப்பவர்களில் அப்பனே என்று பேச இருப்பவர்கள் முதல்ல பேச இருப்பவர் காரைக்குடி அழகப்பா கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவர், நல்ல பேச்சாளர், பல்வேறு பிஹெச்டி மாணவர்களை உருவாக்கியவர், தற்போதும் உருவாக்கி கொண்டிருப்பவர், இத்தகைய பெருமைகளை கொண்ட சொற்சிலம்பர் என்ற பட்டத்தை பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் சிதம்பரம் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர்தான் அணியில் முதல்ல இறங்க போகிறார். அவரோடு சேர்ந்து அந்த அணியில் பேச இருப்பவர் நாகர்கோயிலிருந்து வந்திருக்கிறாரு. அந்த பக்கம் கடைசி இந்தியாவுடைய கால் பகுதி கன்னியாகுமரின்னா அந்த இடத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறார், தலைப்பகுதிக்கு வந்திருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய தலைப்பகுதிக்கு. அவர் வந்து நல்ல பேச்சாளர், தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நண்பர். அதாவது தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் முதியோர் இல்லங்கள், அனாதை விடுதிகள், படிக்க முடியாத குழந்தைகளுக்கு கல்வி செலவு என்று தன்னால் முடிந்த அளவு செய்யக்கூடிய நண்பர் நாஞ்சில் நாவரசு செல்ல கண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். ஆண்கள் இப்படி நல்லா கைதட்டினா தான் அவர் நல்லா பேசுவார். சரி, பா நீங்கள் பேசட்டும், அப்புறம் கைதட்டுவாங்க, பார்ப்போம். அம்மை அப்படின்னு பேச ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க. அதில் முதல்ல அமர்ந்திருக்கிறவங்க பாண்டிச்சேரியிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் நல்ல சிறப்பாக பே சிறந்த பேச்சாளர், பாண்டிச்சேரி வானொலி நிலையத்திலே அறிவிப்பாளராக இருக்கின்றார், சுற்றுலாத்துறையிலே பணியாற்றுகின்றார். மிக அருமையாக பேசக்கூடிய பாடக்கூடிய வணக்கத்திற்குரிய உமா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். இந்த பக்கம் ரெண்டு பேர்னா அந்த பக்கம் ரெண்டு பேர் வேணும்ல. அடுத்து வர இருப்பவர்கள் அவங்க வந்து திருச்செந்தூர் ஆதித்தனார் கோவிந்தம்மாள் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியை. படிக்கிற காலத்திலேயே திருவனந்தபுரம் தமிழ்துறையில் முதுகலை படிக்கிற போது தங்கப்பதக்கத்தை பெற்ற படி பெற்ற படிப்பாளி, எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய அருமையாக பாடக்கூடிய பேராசிரியை திருமதி தியாகராஜன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். இவ்வளோதாங்க பேச்சாளர், நாலு பேர் தான் பேச்சாளர், நாலு பேர், நான் நடுவர். அது கேட்டுக்கிருந்தோம். ஏன்னா ஒரு கிராமத்தில் நான் கேட்டேன் அந்த ஊர் தலைவர்கிட்ட, ஐயா எம்புட்டு நேரம் பேசணும்னு கேட்டேன். அவர் ஓடியாந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு, என்னையா அப்படி கேட்குறீங்க, உங்கள் ஊரியா, எம்புட்டு நேரம் வேணாலும் நீங்கள் பேசுங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல அப்படின்னாரு. அப்புறம் நான் நான் வேலையை தவிர நான் ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நேரத்தை பார்த்து நேரத்தை பார்த்து மணி அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் கடமை என்ன? கைதட்டலாம், சிரிப்பு வந்தால் சிரிக்கலாம். வீட்டில் போய் சிரிச்சுக்கலாம்னு உட்காந்துருக்கப்படாது. அதுவும் நடு நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் சிரிக்கப்படாது. சிரிப்பு வந்தால் சிரிக்கலாம். வீட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னு வச்சுங்க, அதுவும் தப்பு இல்லை. வீட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக போகணும். ஆ குப்பீர் குப்பீர்னு போய் என்னைய பயமுறுத்தக்கூடாது. சில ஊர்கள் நான் பார்த்துருக்கேன், ஐம்பது ஐம்பது பேராக கிளம்புறது. அதில் சில பேர் போகிற பட்சம் அங்கிட்டு போ, அதை பட்டிமன்றம் போட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களை ஏதோ குலகார பாவிய மாதிரி சொல்கிறது. பாருங்க, இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் மூணு மணி நேரம்ங்க. இங்கே கேட்ட செய்தி நம்ம மனசுக்குள்ளேயோ நம்ம அறிவுக்குள்ளேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்கிறார், செல்வத்துள் செல்வம். இந்த ஊரில் திருக்குறள் இல்லையா? செல்வத்துள் செல்வம். ஆ, இப்போ அவர் எங்கே போயிட்டாரா சொல்கிறது? இன்னொரு கத்திரி ஆரம்பிங்கயான்னு அவர் அவருக்கு ஒரே ஒரு டைலாக் தான் நினைக்கிறேன். ஆரம்பிங்கயா திருப்பி திருப்பி செல்வத்துள் செல்வம் சொன்னா தான் என்ன? தமிழை நம்ம சொல்லாமல் ட்ரம்பாக சொல்ல போகிறார் வந்து. ஆ, திருக்குறள் நம்ம சொன்னா தான் ஏன் வரும்? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னா என்ன அர்த்தம்? திருவாசகத்தை சொல்லணும், தேவாரத்தை சொல்லணும், திவ்ய பிரபந்தத்தை சொல்லணும், பாடணும், பேசணும். தமிழே பேசாமல் இருந்தோம்னா தமிழ் எப்படி வளரும்? இதை ஏன் கேட்டேன்னு தெரியுமா? என்ன திருக்குறள் தெரியாமலா கேட்டுட்டு செல்வத்துள் செல்வம்னு ஒரு கே கூட்டத்தில் சொல்கிறேன். ஒரு அம்மா எந்திரிச்சு திருமதி செல்வம் அப்படிங்குது. அது நாடகமாக பார்த்து பார்த்து அதுக்கு உண்மையான செல்வமே மறந்து போச்சு. அப்போ காதில் கேட்ட செல்வம் நமக்கு வாழ்நாளெல்லாம் நிலைத்து நிற்கும். அதனால் இந்த செல்வத்தை தருவதற்காகத்தான் இந்த விழாக்களை வச்சுருக்காங்க. அன்னதானம் நமக்கு தெரியுங்க, தண்ணீர் தானம் நமக்கு தெரியும். இந்த பட்டிமன்றங்களை போன்ற நிகழ்வுகளை ஐயா போன்றவர்கள் நிகழ்த்த காரணம் என்ன தெரியுமா? இது ஞான தானம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞானத்தை மற்றவர்களால் சொல்ல வைத்து அதை கேட்க வைத்தல். சின்ன பிள்ளையா நான் இருக்கிறப்ப எங்கள் அப்பா என்னை கூட்டு வர்றப்ப வாரியார் சாமி பேசுகிறத கேட்பேன், குன்றக்குடி அடிகளார் பேசுகிறத கேட்பேன், கீழே உட்கார்ந்து கேட்பேன். அப்படி நான் கீழே உட்கார்ந்து நான் அங்கே உட்கார்ந்து கேட்டதுனால தான் இன்றைக்கி நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கேளுங்க, பிள்ளைகளுக்குன்னு சொல்லுங்க.
வேற ஒன்றும் சொல்லலை. தலைப்பு சொல்லியிருக்கேன், பேசுகிற ஆள் சொல்லியிருக்கேன், எவ்வளவு நேரம் பேசணும்னு சொல்லியிருக்கேன். இவ்வளவுதான் உங்கள்கிட்டையும் கேட்டுக்கிட்டேன், நீங்கள் இருந்து கேளுங்கன்னு சொல்லிட்டேன். இதோ பட்டிமன்றம் அவர் கேட்டுக்கொண்டபடி தொடங்குகிறது.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.